வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் 2025 பிப்ரவரி 1 சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. முதலிலே முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். காற்று சுழற்சி மாலத்தீவு பகுதிக்கு செல்லாமல் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் நிலநடுக்கோட்டு பகுதியை நோக்கி நகர்ந்து விட்டது. அச்சுறுத்தும் காற்று குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடா பகுதிகளில் முற்றிலுமாக விலகியது. குமரிக்கடல் மன்னார் வளைகுடா பகுதிகளில் 6ஆம் தேதி 7ஆம் தேதி வரைக்கும் நீங்க அச்சமின்றி மீன்பிடிக்கலாம், கடல் தொழில் செய்யலாம். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு காற்று அச்சுறுத்தல் விலகி இருக்கிறது. இன்றிலிருந்து 7ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் அச்சமின்றி குமரிக்கடல் மன்னார் வளைகுடா உள்ளிட்ட தமிழ்நாட்டின் கடலோரம் இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதியில் மீன்பிடிக்கலாம், கடற்தொழில் செய்யலாம். தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்தை நடத்தலாம். குமரி முனையில் இருந்து கொண்டிருந்த விட்டு விட்டு வீசும் அச்சுறுத்தும் காற்று விலகி இருக்கிறது. அடுத்த காற்று, அடுத்த அச்சுறுத்தும் காற்று வரக்கூடிய 6ஆம் தேதிக்கு மேல் 7, 8 தேதிகளில், அதாவது 7, 8, 9, 10 தேதிகளில் இலங்கைக்கு நெருக்கமாக வரக்கூடிய ஒரு காற்று சுழற்சி மீண்டும் காற்று அச்சுறுத்தலை கொடுக்கும். வரக்கூடிய 7, 8, 9, 10, 7, 8, 9, 10 ஆகிய 4 நாட்கள் மீண்டும் குமரிக்கடல் மன்னார் வளைகுடா பகுதிகளில் அச்சுறுத்தும் காற்றை கொண்டு வரும். 7, 8, 9, 10. மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் 10, 11, 12. ஆனால் அந்த நேரத்தில் காற்று திசை மாறி இருக்கும், வேகம் குறைந்திருக்கும், வெப்பச்சலன இடிமழை போல் இலங்கைகள் கொடுக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தூறல் சாரலாக செயலிழந்து நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று மட்டும் 7, 8, 9, 10 குமரிக்கடல் மன்னார் வளைகுடா மட்டும். தமிழ்நாட்டிலும் வடகடலோரம் டெல்டாவிலும் இருக்கும். அது எடை குறைந்த படகு, பிளாஸ்டிக் படகுக்கு அச்சுறுத்தும் காற்றாக இருக்கலாமே தவிர பெரிய அச்சுறுத்தல் இல்லை. இருந்தாலும் அந்த 7, 8, 9, 10 கிழக்கு திசை காற்று எப்படிப்பட்ட வேகத்தை கொண்டு கொடுக்கிறது என்பதை நீங்கள் ஆய்வறிக்கையோடு இணைந்திருக்கணும். அந்த கிழக்கு திசை காற்று தான் மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடலுக்கு போக போகுது. காற்று சுழற்சி வர இருக்கிற காரணத்தினால அந்த 7, 8, 9, 10 காற்று சுழற்சி எப்படிப்பட்ட காற்றை குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவுக்கு கொடுக்க போகிறது, வேகம் என்ன என்பதை அறிந்திருக்கணும். ஆனால் கண்டிப்பாக அச்சுறுத்தும் காற்று இருக்கும் 7, 8, 9 தேதிகளில்.
அதே 7, 8, 9 தேதிகளில் தரையில் கூட லேசாக இலைகளை அசைக்கும் காற்று இருக்கும். எப்படின்னா நேரடியாக பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய்மொழி கணவாய் வழியாக அரபிக்கடல் நோக்கி பயணிக்கும் அந்த காற்று. இதனால தரையிலையும் அந்த 7, 8, 9, 10 தேதிகளில், பிப்ரவரி 7, 8, 9 தேதிகளில் தமிழ்நாட்டின் தரைப்பகுதிகளிலையும் மதிய நேரத்தில் டெல்டாவிலையும், உள்ளே மதியத்திலையும், மேற்கே மாலையிலையும், கேரளாவிலே நள்ளிரவிலையும், அரபிக்கடலிலே அதிகாலையிலையும் அந்த காற்று இருக்கும். அதாவது வங்கக்கடலில் காலை நுழையும் காற்று தான் 35 கிலோமீட்டர் வேகத்தில் மேற்கு நோக்கி பயணிக்கும் பொழுது அது கேரள கடற்கரையை அடைவது அது அடுத்த நாள் அதிகாலை ஆகிடும். அதனால தான் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு நேரத்தில் காற்று. ஆகவே இந்த 7, 8, 9 தேதி காற்று கடற்பகுதிகளில், அதாவது தரையில் ஏறுறது தான் மதியம், ஆனால் கடற்பகுதிகளில், கரையை ஒட்டிய கடற்பகுதிகளில் 7, 8, 9 தேதிகளில் கொஞ்சம் அச்சுறுத்தும் காற்று இருக்கும். அதுக்காக எல்லா படகும் அச்சப்பட தேவையில்லை. எடை குறைந்த படகுக்கு அச்சுறுத்தும் காற்று டெல்டா வடகடலோரத்தை ஒட்டிய கடற்பகுதிகளில், தரையில் கிடையாது, கடற்பகுதிகளில். மன்னார் வளைகுடா குமரி கடலில் பெரிய படகுக்குமே அச்சுறுத்தும் காற்று தான். 7, 8, 9, 10 தேதிகளில் பெரிய படகுக்குமே விசை படகுக்குமே, அதே போல் தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதிக்கு இயக்கக்கூடிய பெரிய தோணிக்கு கூட அந்த சரக்கு போக்குவரத்து வெசல் கூட நீங்கள் அச்சுறுத்தும் காற்று இருக்கும். 7, 8, 9, 10. 11லேருந்து மீண்டும் காற்று இருக்காது. 11லேருந்து மீண்டும் 18ஆம் தேதி வரைக்கும் காற்று இருக்காது. ஆகவே ஒரு வாரம் இருக்காது, 2 நாள் இருக்கும், 3 நாள் இருக்கும். அப்படி காற்று. அதுவும் பெரும்பாலும் குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவுக்கு மட்டும்தான் இந்த அச்சுறுத்தல் காற்று என்பது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு முன்தினம் பெய்த மழை இலங்கையோட தெற்கு பகுதியில், அதாவது கல்முனை மற்றும் அதனை ஒட்டி உள்ள பகுதி வழியாக நுழைந்த அந்த இடிமழை இலங்கையோட தென்கிழக்கு பகுதியை ஒட்டிய ஹம்மந்தோட்டாவுக்கு வடக்கே உள்ள மலைப்பகுதிகளில் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. வீடுகளுக்குள் நீர் புகுந்திருக்கிறது. இன்னும் அந்த புதிதாக ஒரு இடத்துல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அவர்கள் நிவாரண முகாமில் தங்கியிருப்பதை அறிய முடிகிறது. இது நேற்று முன்தினம். இன்றைக்கெல்லாம் மழை விலகிட்டுங்க. காரணம், அது மாலத்தீவு பகுதி கூட போகல, நிலநடுக்கோட்டுக்கு பகுதியை நோக்கி விலகி போன காரணத்தினால இலங்கைக்கு ஏறும் காற்று கூட குளிர்காற்று தான். இலங்கையில் ஏறுவது கூட குளிர்காற்று தான். ஆனால் தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களுக்கு கொடுக்கும் அந்த தூறல் மழைப்பொழிவு போல இலங்கைக்கும் தூறல் மழைப்பொழிவு ஆங்காங்கே மதியத்தில் கொடுக்கும். தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் இன்றைக்கு இருக்கும். அது மிரட்டு வானிலை மட்டும்தான். ஏற்கனவே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு நிவாரண முகாமில் தங்கி இருக்கக்கூடிய இலங்கை மக்களோ அல்லது நேற்று முன்தினம் பெய்த மழையால் ஒரு சில கிராமங்களிலிருந்து நிவாரண முகாமில் தங்கியிருக்கக்கூடிய மக்களோ அறுவடை பாதித்து அறுவடை தண்ணீர் வடியட்டும், பிறகு அறுவடை செய்யலாம் என்று காத்து கொண்டிருக்கூடிய விவசாய மக்களோ, அணைகளிலிருந்து திறக்கப்பட்ட நீர் படிப்படியாக குறைந்து கொண்டிருக்கிற நிலையில புதிய தூறல் வந்து அச்சுறுத்தலை கொடுக்கும் என்பதனால் அச்சப்பட தேவையில்லை. பெரும்பாலும் நேற்றைக்கு நேற்றைக்கு முன்தினம் இருந்த வானிலை விட இன்றைக்கு மழை வானிலை என்பது மிக குறைவு, தூறல் தான், அதுவும் பரவலாக இருக்காது. இனிமேல் இலங்கைக்கு ஒரு மழைன்னு சொன்னீங்கன்னா பெரிதாக தெரியவில்லை. ஆனால் நனைக்கும் மழைப்பொழிவுகள், தூறல் நனைப்பொழிவுகள் இருக்கும். அடுத்த தூறல் மழைப்பொழிவு 6, 7, 8. அடுத்த தூறல் மழைப்பொழிவு 10, 11, 12 இலங்கையை பொறுத்த வரைக்கும். அதற்கு அடுத்த தூறல் மழைப்பொழிவு 21, 22, 23ஆம் தேதி பிப்ரவரி. அதற்கடுத்து தூறல் மழைப்பொழிவு, நனைக்கும் மழைப்பொழிவு லேசான மிதமான மழைப்பொழிவாக கூட மாறலாம். மார்ச் முதல் வார மழை அது இப்போ பிப்ரவரி 20 தேதி கூட லேசான மிதமான மழையாக மாறலாம். ஆனால் இப்பொழுது ஆய்வறிக்கையில் பார்த்தீங்கன்னா தூறல் மழையாக தான் தெரியுது. ஆனால் மார்ச் 1, 2, 3 மழை மிதமான லேசான மழைப்பொழிவாக இருக்கலாம். மார்ச் 1, 2, 3 தேதிகளில் வரக்கூடிய மழை நல்லா இது நம்ம தேதியில் எந்த மாற்றமும் செய்யலைங்க, தெரியுதுங்களா? 10, 11, 12, 21, 22, 23, மார்ச் 1, 2, 3. அதே போல் இந்த மாதத்தில் இது முன்னாடி இப்போவே 6, 7, 8 மிரட்டு வானிலை. இதுதான் இலங்கையை பொறுத்த வரைக்கும் இதுதான் வானிலை அமைப்பு. அடுத்தபடியாக நம்மளுக்கு மார்ச் 21 சூரியன் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டுக்கு வந்த பிறகு வளிமண்டலம் சீரடைந்த பிறகு, வளிமண்டலம் சாதக அமைப்பை ஏற்படுத்திய பிறகு இலங்கைக்கு மார்ச் மாதத்தில் மழை பிப்ரவரியோ கூடுதல். மார்ச் மாதத்தில் பிப்ரவரியோட மழை வாய்ப்பு கூடுதல். அதாவது கொட்டி தீர்த்து விடாது. இப்போ பிப்ரவரியில் 1 சென்டிமீட்டர் 2 சென்டிமீட்டர் பெய்யுதுன்னா, பெஞ்சிருக்குதுன்னா, அதை உதாரணத்திற்கு அரை சென்டிமீட்டர் நனைக்கும் மழைன்னா அடுத்திருப்ப மிதமான மழை. அப்படி கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவு மார்ச்சில் இருக்கு. மார்ச் இறுதியிலிருந்து நல்ல மழை தெரிகிறது. ஏப்ரல் மே கன மழைப்பொழிவு தெரிகிறது இலங்கைக்கு. ஏப்ரல் மே மாதம் முழுவதும் கிடையாது, மாதத்திற்கு 4 நாள். ஏப்ரலில் 4 நாள், மேல 4 நாள். ஆக ஏப்ரலில் மேயில் மழை வாய்ப்பு இருக்கிறது. நிகழ்வுகள் மழை தரும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருக்க வேண்டும். வானிலை இருந்து விவசாயம் செய்திட வேண்டும், இடைவெளியிலிருந்து அறுவடை செய்திட வேண்டும். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்தே இருங்க. நன்றி.